அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 20ஆம் தேதி கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களினுடைய அமைப்பு, சேர்க்கை, கூட்டணி, பெயர்ச்சியால் உருவாகக்கூடிய கூட்டணிகள் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வந்து வெவ்வேறு விதங்களில் வந்து மாற்றத்தை அது ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தையும் தரும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தையும் தரும். அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட பலன்கள், என்னென்ன விஷயங்களில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிட்டு இந்த பதிவை கண்டினியூஸாக பாருங்கள். சரி நேர்களே, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய அதாவது கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமைப்புகளின் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய திருப்பு முனையை அது ஏற்படுத்தும். வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும், வங்கி கணக்கு அதிகரிக்க செய்யும், அதாவது வங்கி சேமிப்பு அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். தங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் இவை அனைத்துமே படிப்படியாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி இருக்குங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. பாக பிரிவினை நல்ல விதமாகவே முடியும். ஆன்மீக பயணங்களையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் எதிலையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரனினுடைய சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவுங்க. சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்களில் தாமதம் ஏற்படதாங்க செய்யும். அதே சமயம் அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.
தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது அவசியமாகிறது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்துல செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியை குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்கவும் செய்யலாம். உறவினர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பணவரத்து தாமதப்படதான் செய்யும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி வேலை பளுவும் பார்த்தீங்கன்னா குறைய வாய்ப்பு இருக்கு. உழைப்பு இந்த காலகட்டத்தில் வீணாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டை விட்டு நீங்கள் வெளியில தங்கவும் ஒரு சிலருக்கு நேரிடலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு உருவாகுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியில சென்று வருவீங்க. எல்லா காரியங்களும் ஓரளவுக்கு அனுகூலமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாக பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருள் வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியங்க. எந்த வேலையிலையுமே முழு கவனம் தேவைங்க. இந்த காலகட்டம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. இருப்பினும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பயணங்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் உண்டாகலாம். சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமா காரிய அனுகூலம் உருவாகும். அதே சமயம் குடும்பத்தினருடன் ஒரு சிலர் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு வருங்க. இருந்தாலும் எதுலேயுமே எச்சரிக்கையும் கவனமும் அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் பெறறதுல உற்சாகமாக ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுலையும் வேகம் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பையும் பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர் மூலமாக நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் பணப்பரிவர்த்தனையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் தகுந்த ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்றதற்கு பிறகு முதலீடு செய்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாக விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தங்களிடம் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்னாடியும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவதற்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. யாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருக்கிறதே நல்லது. மீறி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்க சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் தற்போது வெற்றியை தரவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. அதே சமயம் மற்றொரு புறம் திடீர் செலவுகளும் ஏற்படுங்க. சிலருக்கு மருத்துவ செலவும் ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில தங்கவும் பலருக்கும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் எல்லாத்துக்குமே திட்டமிடலோடு நடந்து கொள்வது அவசியம். தொழிலில் வியாபாரத்தில் நிதானமாக நடக்க பாருங்க. கடன் விவகாரங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாகத்தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்குங்க. தங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் இல்லாமலும் போகலாம். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டாகத்தாங்க செய்யும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து விவகாரங்கள்லையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி குறையும். பிள்ளைகள் நலன்ல அக்கறையும் செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடைபெறுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இந்த காலத்தில் குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் எந்த காரியத்திலையும் சரிங்க அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி முக்கியமான பணிகள் தாமதமாகவே நடைபெறலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகுங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை வந்தடையலாம். பயணங்களால பலன்கள் கிடைக்க பெறுவீங்க. வங்கிகளில் சேமிப்புகள் உயர ஆரம்பிக்கும். விலை உயர்ந்த ஆடைகள் ஆபரணங்களை வாங்குவீங்க.
தெய்வ காரியங்களில் கவனத்தை செலுத்துவீங்க. பெற்றோரின் உடல்நிலை சீராக இருக்கும். உறவினர்களிடம் தங்களின் மதிப்பும் மரியாதையும் உயரும். நிலம், வீடு சம்பந்தமாக உங்களுடைய முயற்சிகள் கைகூடலாம். பெண்களால் அனுகூலங்கள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களது திறமைகளை காட்ட வாய்ப்புகள் வந்து சேரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். மாணவர்கள் கல்வியில தேர்ச்சி அடைவாங்க. தடைபட்டு பாதியென நின்ற தொழில் கட்டுமானம் தற்போது முடிவடையும் ஆரம்பிக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை வசமாக்க நூதன கவர்ச்சியும் தெரிய ஆரம்பிக்கும். அனைவரும் தங்கள் வழிக்கு வருவாங்க. எதையுமே தைரியத்துடன் செயல்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாராக நீங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்கூட்டியே வரக்கூடிய நோய் அறிகுறிகளை தெரிந்து கொள்வது நோய் தீவிரமாகாமல் தடுக்க முடியுங்க. எதிர்ப்புகள் இருக்கும், அதே மாதிரி அதை பொருட்படுத்த வேண்டாம். குறுக்கு வழியில் செல்வதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க.